அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு ஜூன் 1ஆம் தேதி முதல் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஜூன் மாதம் எப்படி அமையப் போகிறது? ஜூன் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பதால் உங்களுடைய சிறு முயற்சி கூட பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது மேசராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய இனிமையான தருணமாக மாற்றி அமைக்க போகிறது. எனவே உறுதியாகவே இந்த ஜூன் மாதத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளும் போது பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மேசராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும். அதிலும் குறிப்பாக இந்த ஜூன் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாறுதல்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது குருவின் அமைப்பில் எந்த மாற்றமும் இல்லை. திருக்கணிதத்தின்படியும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படியும் தைரியஸ்தானமாகிய மூன்றில் வலம் வருகிறார். அதே போன்று சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி விரயத்திலும் பாக்கியத்தின்படி லாபஸ்தானத்திலும் வலம் வந்து கொண்டிருக்கிறார். ராகுவை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திலும் மோட்சக்காரகரான கேது பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடத்திலும் இந்த மாதம் முழுவதுமே வலம் வருகின்றன. மிக முக்கிய கிரகங்களான இந்த 4 கிரக நிலைகளின் அமைப்பில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் அதே வேளையில் மிக வலுவாக கருதக்கூடிய வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 4இல் இருந்து 8ஆம் தேதி முதல் ஜூன் 8ஆம் தேதி முதல் மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் நுழைகிறாருங்க. பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதற்கான முதன்மையான வாய்ப்பு கிடைக்கிறது. அதே போன்று உச்சம் பெற்று வலம் வந்த சுக்கிரன் இந்த மாதத்தின் துவக்கத்திலே ஜென்மத்தில் வலம் வருகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் 25ஆம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக ஜென்மராசியை விட்டு தனஸ்தானமாகிய 2இல் ஆட்சி பலம் பெறப்போகிறாருங்க. நல்ல மாறுதலாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராசியின் ராஜயோகாதிபதியான சூரியன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் 2ஆம் இடமாகிய தனஸ்தானத்திலும் பிற்பகுதியில் தைரியஸ்தானத்தில் நுழைகிறார். அதீதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் தைரியஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறார். ராசியின் ராஜ யோகாதிபதியான சூரியன். சூரியனுடைய அமைப்பு இந்த மாதம் முழுவதும் தொட்டகாரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி கிட்டும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் துவக்கத்தில் தனஸ்தானத்தில் வலம் வருகிறார். 2ஆம் தேதி முதல் தைரியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. வித்யாகாரகரான புதன் இந்த மாதத்தில் பிற்பகுதியில் மிகவும் வலுவாக தனது பகை வீடான கடகராசிக்குள் 4ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. இப்படி அதிரடியான மாற்றங்களை நவ கிரகநிலைகளின் அமைப்பில் சந்திக்கக்கூடிய இந்த வேளையில் சந்திரன் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வரப்போகிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இந்த ஜூன் மாதத்தில் பல்வேறு வகையான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் மிக வலுவாக, மிகவும் குறிப்பாக குருவுடன் இணைந்து புதன் மற்றும் சூரியன் போன்ற கிரகநிலைகள் வலம் வரப் போகின்றன. எனவே குருவுடன் பல கிரகநிலைகள் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது குருவின் அமைப்பால் பல கிரகநிலைகள் புனிதப்படுத்தப்படுவதால் உறுதியாகவே புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே கனகச்சிதமாக இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை நிச்சயமாக கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. இந்த வேளையில் குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்தை பல கிரகநிலைகள் வலு சேர்ப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பாராத பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக இந்த ஜூன் மாதத்தில் கைகூடுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் உண்டு. சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுகிறது. மனக்கவலை நீங்கக்கூடிய வகையில் சூரியன், ராகு மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகளின் அமைப்பும் ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பும் சாதகமாக இருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மிக அற்புதமான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளில் நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. நிச்சயமாக எளிய சிகிச்சையின் மூலமாக பரிபூரண குணம் பெறக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கிறது. மிக வலுவாக சனி விரயத்தில் அமர்ந்தாலும் கூட பாக்கியத்தின்படி லாபத்தில் தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே பெரிய அளவிலான விரய செலவுகளை சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக இல்லை. அதோடு மட்டுமல்லாது மனதிற்கு வேதனை அளிக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனி, ராகு, கேது, குரு என பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு இந்த தருணத்தில் மிக சிறப்பான மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கியிருப்பதால் நிச்சயமாக உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை சற்று தாராளமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருங்க. வேலை இல்லாமல் அவதியுற்ற இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் கொண்டவர்களுக்கும் அவை நினைவாகக்கூடிய வகையில் கைகூடக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. தற்காலிக பணியாளர்களுடைய பணியில் நல்ல மாற்றம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. தொழில்துறை ரீதியாக சனி பகவான் இரட்டை தன்மையை வெளிப்படுத்தினாலும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். திட்டமிடுதலை காட்டிலும் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கைகூட போகிறது. குறிப்பாக கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வருமான உயர்வுக்கான நல்ல புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். கலைத்துறை ரீதியாக எந்த திறமையாக இருந்தாலும் அவற்றில் மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் கைகூட போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் பெருவாரியான கிரகநிலைகள் சுபபலம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் சாதகமாக மாறுகிறார். எனவே தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கூடுதல் பொறுப்பு ஒன்று நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உயர்கல்வி சார்ந்த பணிகள் நினைப்பதை காட்டிலும் சற்று சாதகமாக எளிதில் கைகூட போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் விளையாட்டுத்துறை, கணினித்துறை, போக்குவரத்து துறை என பல்வேறு வகையான துறைகளில் உங்களுடைய சிறு முயற்சி கூட புதிய வாய்ப்பையும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உருவாக்கி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் ஐந்தில் நுழைவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் நிச்சயமாக தீர்வு காணப்படும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அல்லது விற்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றியை நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி நிம்மதி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த ஜூன் மாதம் அமைவதற்கான யோகம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக நிச்சயமாக கைகூடும்.